அன்பான சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது, உங்களுடைய தொழில், திருமண வாழ்க்கை, குடும்பம், பணவரவு, காதல், படிப்பு, உடல் நலம் மற்றும் மனநிலை எப்படி இருக்கும், கிரகங்களின் பார்வை மற்றும் இயக்கம் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா இல்லை கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான பதில்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான நல்ல வழிகாட்டுதல் நிச்சயமாக கிடைக்கும். அலட்சியத்தையும் அவசரத்தையும் தவிர்த்தால் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு நன்மையே கிடைக்கும். எந்த ஒரு செயலை எடுத்தாலும் நிதானமும் திட்டமிடலும் ரொம்பவே முக்கியம். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய திறமைகளால் பாராட்டப்படுவீங்க. சிலருக்கு தொழில் நிரந்தரமாகி மகிழ்ச்சியை கொடுக்கும். பல காலமாக எதிர்பார்த்திருந்த ஊதியம், பதவி உயர்வு உங்களை தேடி வரும். உடன் வேலை செய்பவர்களுடன் வீண் விவாதங்கள் செய்கிறத தவிர்த்துக்கணும். கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் நேரடியாக அவர்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டுவதை விட அவர்களாகவே அதை உணர்ந்து கொள்ளும்படி புத்திசாலித்தனமான சில செயல்களை செய்யணும். உங்களை பொறுத்த வரைக்கும் எதையும் திட்டமிட்டு செய்கிறது, நேரம் தவறாமல் பஞ்சுவாலிட்டியாக நடந்துக்கிறது உங்கள் மேலே மதிப்பும் மரியாதையும் கொண்டு வரும். பண வரவில் இது வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். இது வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுக்கு பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் காரணமாக நெருங்கிய உறவினர்களுக்குள்ளும் நண்பர்களுக்குள்ளும் மனக்கசப்புகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இதனாலேயே சில மன அழுத்தங்கள் எல்லாமே உருவாகி இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக விரைவில் உங்களுக்கு முடிஞ்சு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போவது மிக முக்கியம். அதிலும் குறிப்பாக அதிகாலையில் குடும்ப உறவுகளிடத்தில் அன்பாக பாசிட்டிவான வார்த்தைகளை பேசி உற்சாகப்படுத்துவதன் மூலமாக சில அனுகூலங்கள் கிடைக்கும். வாரிசுகளின் பழக்க வழக்கம் மற்றும் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப விஷயங்களில் மூன்றாவது நபரை அனுமதிக்க வேண்டாம். குலதெய்வத்தை தினமும் கும்பிடுங்க. உங்களுடைய வருமானத்தை திட்டமிட்டு செலவு செய்யுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியும் மேன்மையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. இதற்கு பிறகு உங்களுடைய உற்பத்தி மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடக்க போகுது. எந்த ஒரு ஒப்பந்தங்களாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவது நல்லது. அரசியலில் இருக்கக்கூடியவங்க அடக்கத்துடன் இருப்பது நல்லது. மேலிடத்திற்கு எதிரானவங்களுடைய நட்பு உங்களுக்கு கனவிலும் வேண்டாம். அரசு பணியில் இருப்பவர்கள் தொடர்ச்சியான வேலை பளு மற்றும் மன அழுத்தத்தில் இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் உடன் வேலை செய்யக்கூடியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு புறம்பாக செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் உங்களுடைய வேலையில் நேர்மையாக செயல்பட வேண்டிய காலமாக இது இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துகள் சேரும். மகப்பேறு நல்லபடியாக அமைய முறையான சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். படிக்கக்கூடிய மாணவர்கள் மறதியை விரட்டுவதற்கு யோகா மற்றும் அதிகாலையில் எழுவதை பழக்கப்படுத்திக்கணும். கலைஞர்கள் மற்றும் சினிமா துறையில் இருக்கிறவங்க தன்னுடைய தனித்திறமைகள் மற்றும் வேலையில் கவனத்தை முழுமையாக செலுத்தணும். வீணான ரோசம் மற்றும் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய வாகனங்கள் சரியான நிலையில் இயங்குதா அப்படின்னு நீங்கள் எப்பவுமே செக் பண்ணிக்கணும். உங்களுடைய வாகனங்களில் ஒரு வேளை பழுது ஏற்பட்டிருக்கு இல்லை பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை உடனே சரி செய்யணும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் விட்டுறக்கூடாது. உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஒற்றை தலைவலி, சுவாச கோளாறுகள், அடிவயிறு உபாதை, இரத்த அழுத்த மாற்றம் இது எல்லாமே ஏற்படலாம். உங்களுடைய மன நிம்மதி மற்றும் ஆறுதலுக்காக நரசிம்மருடைய வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க போகுது. தேவையற்ற விஷயங்களை பேசி குடும்பம் மற்றும் தொழிலில் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய நபர்களின் வார்த்தையை கண்டுகொள்ளாமல் விடுவது நல்லது. உங்களுடைய தன்மானத்தை தூண்டுவதற்கும் கோபப்படுத்துவதற்கும் சில நபர்கள் எப்போதுமே முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான நபர்களிடத்துல நீங்கள் எப்பவுமே கவனமாக இருக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் ஏதாவது தவறான காரியங்களை செஞ்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எப்பவுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். தாய் மற்றும் தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு அனுகூலம் இருக்க போகுது. வாரிசுகளுக்கு நல்ல தொழில் மற்றும் திருமணம் அமையாமல் தடைகள் எல்லாமே இருந்திருக்கும். அந்த சுப தடைகள் எல்லாமே இனி நீங்க போகுது. வரவு உங்களுக்கு சீராக இருந்தாலும் செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். அதனால் வீணான ஆடம்பரத்தை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையினுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். பெற்றோரிடம் மனம் விட்டு பேசணும். அவர்களுடைய அனுபவம் மற்றும் நம்பிக்கையான வார்த்தைகள் உங்களுக்கு புதுவிதமான தெம்பினை கொடுக்கும். உங்களுடைய முயற்சியின் காரணமாக அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை எல்லாமே வாங்குவீங்க. பெண்களுக்கு குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். குழந்தை பாக்கியம் தேடிட்டே இருக்கிறவங்களுக்கு குலதெய்வ கோவிலில் வேண்டுதல் வைத்து வணங்குவது நல்ல பலனை கொடுக்கும். புதிதாக கடன் வாங்கி எந்த ஒரு புதிய தொழிலையும் தொடங்க வேண்டாம். குரு பெயர்ச்சிக்கு பிறகு சில சாதகமான நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். அதற்கு பிறகு உங்களுக்கு நல்ல தொழில் அமையும். விலை உயர்ந்த பொருட்களை எப்பொழுதுமே பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். மற்றவர்களுக்கு கடனாகவோ அல்லது இரவலாகவோ கொடுப்பதை தவிர்க்கணும். பிற மொழி பேசக்கூடிய மனிதர்களிடத்தில் அதிகமான நட்பு மற்றும் பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத வங்கி கடன்களை வாங்குவது மன உளைச்சலை கொடுக்கும். இரவில் வெளியிடங்களில் தங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போது பாதுகாப்பான இடங்களில் தங்குவது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இரவு பயணத்தை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். புதிதாக வீடு மற்றும் வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு இருக்குது. வர்த்தகம் செய்பவர்களுக்கு வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். அயல்நாட்டு வர்த்தகத்தில் அவசரம் காட்டாமல் நிதானமாக செயல்படுவது நல்லது. வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகளிடம் பேசும் பொழுது தர்க்கத்தை விட தன்னடக்கமே நல்லது. பிறருடைய குறைகளை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கறதுக்கான நல்ல ஆலோசனைகளை வழங்குவது இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். புதிய வாய்ப்புகளை கொடுக்கும் பொழுது மற்றவர்களுடைய தவறுகள் குறையும். உங்களுடைய ஆளுமை பண்பு சிறந்து விளங்கும். நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி இடமாற்றம் தாமதமானாலும் நிச்சயமாக இனி உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. தொழிலில் எதிர்பார்த்ததை விட கூடுதலான லாபம் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்தோட எல்லா வேலையும் செய்வீங்க. அரசு வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களை விட்டு விலகி சென்ற சொந்தங்கள் எல்லாமே திரும்ப வந்து சேருவாங்க. சகோதர ஒற்றுமை வலுப்படும். நிழல் கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறக்க முடியாத சில சம்பவங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். இந்த காலத்துல குடும்பத்திலையும் தொழிலையும் நீங்க கூடுதலான கவனத்தை செலுத்தணும். உங்களுடைய கடின உழைப்பால லட்சியத்தை அடையணும் அப்படிங்கறதுக்காக ஒரு பிளான் போட்டு வச்சிருப்பீங்க. அதுவெல்லாம் உங்களுக்கு கையில கிடைக்கிற நேரத்துல சில தடைகள் வந்து சேரும். அதன் மூலமா பண தடைகள் உங்களுக்கு வரும். அதன் மூலமா உங்களுக்கு பணம் வருவது சில தாமதங்கள் ஏற்படும். வியாபாரத்துல போட்டிகளை எல்லாம் நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும். குடும்ப உறவுகள்ல நீண்ட காலமாக இருந்த திருமண தடைகள் எல்லாமே நீங்கும். கல்யாண பேச்சு கைகூடும். சின்ன வயசுலேயே கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா விவாகரத்து பெற்றதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. உறவினர்களோடு இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே மாறும். ஆரோக்கிய தொல்லை உங்களுக்கு அதிகரிக்கும். அரசு வழியில சில சிக்கல்கள் உருவாகும். தன்னம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் அதிகமாக தேவைப்படும். இந்த காலகட்டத்தில் ஆரம்பத்தில் உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்களே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு எதிரிகளாக மாறக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். இப்படி இன்பமும் துன்பமும் கலந்து வரக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய அம்பிகையை நீங்க வழிபடலாம். செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கை அம்மனை வழிபட்டா நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். குடும்ப தலைவிகளுக்கு குடும்ப உறுப்பினர்களாலேயே சில தவறான புரிதல் மற்றும் அளவுக்கு அதிகமான சிந்தனையால மன அழுத்தம் அதிகமாகி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். உடல் பருமன் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவதை தவிர்த்துக்கணும். இந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஆன்மீக வழிபாடு அவசியம். தியானம் செய்யறது, யோகா பண்றது, தன்னுடைய உடல் நலம் எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத சுயமா புரிஞ்சுக்கிறதன் மூலமாக இந்த பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்கலாம். நீங்க கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை மேல அதிகமா அன்பு காட்டுங்க. அவங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை சொல்லி பாராட்டுங்க. சில நேரத்துல உங்களுக்காகவே அவங்க மெனக்கெட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்வாங்க. அந்த விஷயத்தை நீங்க பாராட்டும் பொழுது அன்பு அதிகரிக்கும். அன்பு அதிகரிச்சுன்னா சின்ன சின்ன குறைகள் கூட உங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது.
தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காம ஒரு மந்தமான சூழ்நிலை இருந்திருக்கும். இதற்கு பிறகு நல்ல நல்ல வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க, உண்மையான வேலையாட்கள் கிடைப்பாங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல லாபம் கிடைக்கும். புதிய கிளைகளை எல்லாமே தொடங்குவீங்க. வங்கிகளிடமிருந்து உங்களுக்கு நிதி உதவி கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாடகை இடத்துல இருக்கிறவங்க புதிய இடங்களை வாங்குவீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்யறவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். செய்யாத தவறுகளுக்கு பழி ஏத்திக்கிற மாதிரி இருக்கும். தெரிஞ்ச சிலர் அவங்களுடைய உழைப்பை திருடுவாங்க. உங்களுடைய திறமைகளுக்கும் உண்மையான உழைப்புக்கும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. இதனாலேயே இந்த வேலையில தொடரலாமா இல்ல வேற வேலைக்கு போலாமா அப்படின்னு ரெண்டு விதமான மனநிலை இருந்துட்டு இருக்கும். இந்த மாதிரியான குழப்பமான சூழ்நிலையில அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்காம நிதானமா யோசிச்சு முடிவுகளை எடுக்கும் போது அதுவெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அரசு வேலைகள் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய விடாமுயற்சி மற்றும் கவனச்சிதறல் இல்லாம தொடர்ச்சியாக பயிற்சி செய்யும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நிச்சயமாக அரசு வேலை கிடைக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தனியாக இருக்கும்போது சாதாரணமாக தான் இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே நல்ல விதமாக தான் இருக்கும். தவறான நண்பர்களுடைய சேர்க்கை வந்துச்சுன்னா தேவையில்லாத போதை பழக்கத்திற்கு அடிமையாகிறது, கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை தவறான இடங்கள்ல முதலீடு செஞ்சு ஏமாறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. புதிய தொழில் மற்றும் முதலீடுகள் செய்யும் பொழுது அது நல்லதா கெட்டதா அப்படின்னு எல்லா இடத்துலையும் ஆராய்ஞ்சு பார்த்து முடிவெடுப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். என்னதான் உங்களை வந்து வீழ்த்தணும், உங்களை தோற்கடிக்கணும், உங்களை கெடுக்கணும் அப்படின்னு எத்தனை பேர் முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சிகளை எல்லாம் தோற்கடிப்பீங்க. அவங்கள நீங்க ஜெயிச்சு வருவீங்க. போலியான உறவுகள் மற்றும் விரும்பத்தகாத நபர்கள் உங்களை விட்டு விலகி போவாங்க. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். இந்த மாதிரி புதுவிதமான மாற்றங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. நல்ல விஷயங்களை மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.